அனைவருக்கும் வணக்கம். ஈரானில் சுப்ரீம் லீடர் அலி காமனிக்கு எதிராகவும் இஸ்லாமிய குடியரசே தங்களுக்கு வேண்டாம் என்று மிகப்பெரிய அளவில் ஈரானில் உள்ள 200க்கும் மேற்பட்ட நகரங்களில் பொதுமக்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்தில் முன்னின்று நடத்தியதே ஈரானிய பெண்கள் தான். காரணம் என்னவென்றால், பெண்கள் மீதான அடக்குமுறை, சமூக கட்டுப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஹிஜாப் அணியாவிட்டால் மரண தண்டனை என்ற அளவிற்காக அவருடைய பெண்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. பெண்களுக்கான திருமண உரிமை, விவாகரத்து, வாரிசு மற்றும் பல்வேறு உரிமைகள் மறுக்கப்பட்டு பெண்கள் வெறும் காட்சி பொருளாகவே இங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய குடியரசானது எங்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறது என்று குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்த நிலையில் இந்த போராட்டத்தை பெண்கள் தான் முன்னின்று நடத்தினார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அலி கமேனியை முதலில் காவல்துறை மூலம் தடியடி மற்றும் பல்லட் குண்டுகளை வீசி தாக்கியது. அதன் பிறகு பாதுகாப்பு படையினரே களத்தில் இறங்கி போராடுகின்ற போராட்டக்காரர்களை துப்பாக்கியால் சுட்டதில் நேரடியாக தலையில் குண்டுகள் பாய்ந்தும், இதயத்தில் பாய்ந்தும், கண்களில் பாய்ந்தும் இறந்தவர்களில் பெரும்பாலும் இளைஞர்கள், கிட்டத்தட்ட 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களே இதில் மரணமடைந்தார்கள். கிட்டத்தட்ட ஈரானில் 5000 பேர் இதுவரை மரணமடைந்துள்ளதாகவும், ஈரானின் வடமேற்கு பகுதியிலுள்ள குர்திஸ் மக்கள் பெரும்பான்மை இருக்கின்ற பகுதிகளில் மிக அதிக அளவில் மக்கள் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வருகிறது. ஆனால் ஈரானிலிருந்து வரும் செய்திகள் சொல்வது என்னவென்றால், கிட்டத்தட்ட 12,000 பேர் கொல்லப்பட்டனர், 20,000க்கும் மேற்பட்டோர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர், மேலும் 800 பேர் தூக்கு தண்டனைக்காக காத்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்த பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அங்கு போராடுகின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை தந்தார். ஈரான் நாடு என்பது ஈரானிய மக்களுக்கு சொந்தமானது, அங்குள்ள அரசு சொத்துக்கள் மக்களுக்கு சொந்தமானது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா வருகிறது, help is on its way, உதவி வந்து கொண்டிருக்கிறது என்று மிகப்பெரிய நம்பிக்கை அந்த மக்களுக்கு கொடுத்த பொழுது போராட்டம் தீவிரமானது. அதே அளவுக்கு ஈரானுடைய இஸ்லாமிய குடியரசு சர்வாதிகாரியாக இருக்கின்ற அலி கமேனியின் பாதுகாப்பு படையினரும் மிக தீவிரமாக இந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்கினார்கள். இந்த நிலையில் என்ன நடந்தது? ஏன் ட்ரம்ப் பின்வாங்கினார்? அதாவது வீராப்பு பேசிய ட்ரம்ப் இறுதியில் வளைந்து நெளிந்து பின்வாங்கிவிட்டார். ட்ரம்ப் பேக்டு அவுட் என்று தற்பொழுது பேசப்படுகிறது. அதாவது அமெரிக்கா ஈரானை தாக்கலாம், ஆனால் ஈரானை வளைக்க முடியாது. US can attack Iran but cannot bend the Iran என்ற நிலையானது தற்பொழுது உருவாகியுள்ளது. காரணம் என்னவென்றால், கடந்த வியாழக்கிழமை 15ஆம் தேதி இரவு ட்ரம்ப் ஈரான் மீது அட்டாக் செய்வதற்காக முடிவு செய்துவிட்டார். அவர் எங்கிருந்து ஈரான் மீது தாக்குதல் பண்ண முடியும் என்றால், ஈரானை சுற்றியுள்ள வளைகுடா நாடுகளில்தான் அவருக்கான நாட்டோவுடைய படைகள் அங்கே தளங்கள் இருக்கின்றன. கத்தார், சவுதி அரேபியா, ஓமன் மற்றும் பஹ்ரைன் போன்ற இடங்களில் இருக்கிறது. அங்கிருந்து தான் தாக்குதலை நடத்த முடியுமே தவிர அமெரிக்காவிலும் நேரடியாக தாக்குதல் நடத்த இயலாது. காரணம், பல ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்தில் ஈரானும் அமெரிக்காவும் இடைவெளியில் அமைந்துள்ளது. எனவே இவருக்கு உதவி எங்கிருந்து தேவை என்றால், இதே வளைகுடா இஸ்லாமிய நாடுகளில் தான் உதவி தேவைப்படுகிறது. இந்த நிலையில் நடந்தது என்ன, ஏன் ட்ரம்ப் பின்வாங்கினார் என்பதே தற்பொழுது பேசுபொருளாக உள்ளது. இந்த வளைகுடா நாடுகள் எல்லாம் சேர்ந்து ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுத்தன, ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது. ஏனென்றால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்க தளங்கள் உள்ள எங்கள் நாட்டின் மீது ஈரானால் திருப்பி தாக்குதல் நடத்த முடியும். ஏனென்றால் நாட்டோவின் படைகள் கத்தார், சவுதி அரேபியா, ஓமன், பஹ்ரைனிலிருந்து தான் புறப்பட்டு சென்று விமானங்கள் மூலம் ஈரானை தாக்க வேண்டும். இரண்டாவது, ஈரானில் நீங்கள் அமெரிக்கா எங்கே தாக்குதல் நடத்த முடியும், உங்களுடைய இலக்கு என்ன என்ற கேள்விக்கு அமெரிக்காவிடம் பதில் இல்லை. இதற்கு முன்பு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே தாக்கல் நடந்த பொழுது அமெரிக்கா B-2 விமானம் மூலம் பஸ்டர் குண்டுகள் மூலம் தாக்கல் நடத்தியது. அதற்கு தெளிவான இலக்கு இருந்தது. அதாவது எங்கெல்லாம் அணுசக்தி உற்பத்தி மையங்கள் இருக்கிறதோ அதன் மீது தாக்கல் நடத்தியதில் பொதுமக்களுக்கு எந்த உயிர் சேதம் ஏற்படவில்லை. இலக்கு தெளிவாக இருந்தால் தாக்கல் நடத்தலாம். ஆனால் மக்கள் போராட்டம் நடத்துகின்ற நிலையில் அமெரிக்க படைகள் எந்த இடத்தில் குண்டுகளை வீசும், இதனால் யார் பாதிக்கப்படுவார் என்றால் அங்குள்ள ஈரானிய மக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா இலக்கு என்பதே கிடையாது. பொதுமக்கள் போராட்டம் ஈரான் முழுவதும் நடைபெறுகின்ற பொழுது எங்கே தாக்கல் நடத்துவது? இப்படி ட்ரம்ப் ஒரு அவசரமாக முடிவெடுத்து மிரட்டல் விடுத்தார். உதவிகளும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. என ஈரானிய மக்கள், அரசாங்கத்தின் சொத்துக்கள் உங்களுடையது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், யாரும் பயப்பட வேண்டாம், இதோ வந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னவர் கடைசி நேரத்தில் பின்வாங்கிவிட்டார். அதாவது 15ஆம் தேதி வியாழக்கிழமை என்று தாக்குதலுக்கான உத்தரவை ட்ரம்ப் வழங்கிவிட்டார். ஆனால் கடைசி 10 நிமிடத்தில் தாக்குதலானது நிறுத்தப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் ரஷ்ய அதிபர் புட்டினும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஏற்கனவே சொன்னது போல வளைகுடா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இப்படி நடத்தினால் மிகப்பெரிய அளவில் இந்த போரானது ஓயாமல் சென்று கொண்டிருக்கும், நிறுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்னவென்றால் ஈரான் என்பது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் உள்ள ஒரு நாடு. சாதாரணமாக ஈரான் மீது கை வைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் ஈரானிடம் குறுகிய தூர தொலை தூர ஏவுகணைகள் 2000 கிலோமீட்டர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் உள்ளன. அதன் மூலமாக அமெரிக்கா எங்கிருந்து தாக்கல் நடத்துகின்றதோ அந்த நாடுகளான Saudi Arabia, Qatar, Oman, Bahrain மீது தாக்குதல் நடத்தும். அது மட்டுமல்லாமல் ஈரானின் பிராக்சி என்று சொல்லப்படுகின்ற ஹமாஸ் மற்றும் சிரியாவில் ஒரு அமைப்பு மற்றும் ஹூத்தி தீவிரவாதிகள் செங்கடலில் செல்கின்ற கப்பல் போக்குவரத்தையும் படகு போக்குவரத்தையும் தாக்குதல் நடத்த முடியும். இதனால் என்ன நடக்கும் என்றால் எண்ணெய் விலை மிகப்பெரிய அளவில் உயருகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதாவது இதனால் அனைத்து நாடுகளிலும் பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டு சிறிய நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். ஏனென்றால் ஈரான் ஒரு குறைந்த விலையில் எண்ணெயை சிறிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இதனால் பல்வேறு நாடுகள் பாதிக்கப்பட்டு பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். அதேபோல் அரபு நாடுகளும் வளைகுடா நாடுகளும் இந்த போரால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை இஸ்ரேல் பிரதமர் நேத்தன்யாகு மற்றும் வளைகுடா நாடுகள் ட்ரம்புக்கு அழுத்தம் தந்து தடுத்து நிறுத்திவிட்டன. அது மட்டுமல்லாமல் அப்படி தாக்கல் நடத்தினால் ஈரான் என்ன செய்யும் என்பது தெளிவாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஈரானில் உள்ள ஒரு ஜலசந்தியாக அழைக்கப்படுகின்ற ஹோர்முஸ் ஜலசந்தி வழியாகத்தான் ஈரான் மட்டுமல்ல மற்ற வளைகுடா நாடுகளில் எண்ணெயை ஏற்றுமதி செய்ய வேண்டும். அதை ஈரானால் மூட முடியும். அப்படி மூடிவிட்டால் சர்வதேச அளவில் 20% எண்ணெய்கள் அந்த ஜலசந்தியை விட்டு வெளியேற முடியாது. அத்தனையும் ஈரானால் பிளாக் செய்ய முடியும் என்று தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஈரான் இராணுவ ரீதியாக பலமுள்ள நாடு. ஈரானால் நேவி மைன்ஸ் என்று கடலில் கன்னி வெடிகளை வைக்க முடியும், சப்மரைன் மூலமாக தாக்கல் நடத்த முடியும் மற்றும் கப்பலை தாக்குகின்ற ஏவுகணைகள் ஈரானிலும் இருக்கிறது. ஈரான் நினைத்தால் சிறிய படகுகளையும் சரக்கு போக்குவரத்தையும் எண்ணெய் கப்பலையும் தாக்கும், பின்வாங்காது. எனவே ஈரானை வளைக்க முடியாது. அந்த நாட்டுடைய பாரம்பரியமே ஆரம்ப காலத்திலிருந்து ஈரானை வீழ்த்துவது ஒரு கடினமான செயல் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் ட்ரம்ப் பின்வாங்கிவிட்டார். அதாவது வெனிசுலா நாடு அமெரிக்காவுக்கு அருகிலே இருப்பதால் அமெரிக்க படைகள் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்குள்ளாக வெனிசுலாவுக்குள் புகுந்து அங்குள்ள அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை தூக்கி சென்று விட்டது. காரணம் என்னவென்றால், வெனிசுலாவில் இராணுவம் என்பதே பேரளவில் 1 லட்சம் இராணுவ வீரர்கள் மட்டுமே உள்ளனர். மற்றபடி மிகப்பெரிய படைபலம் இல்லை. ஆனால் ஈரான் அப்படி அல்ல. ஈரான் என்பது ஒரே நேரத்தில் அவர்கள் இஸ்ரேலை எதிர்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஏற்கனவே உள்ள இஸ்லாமிய நாடுகள் மீது தாக்கல் நடத்தியவர்கள் ஈரான். எனவே ஈரானை குறைத்து மதிப்பிட முடியாது. இராணுவ பலம் அதிகமாக உள்ள நாடு. எனவே ட்ரம்ப் நினைத்தால் தாக்குதல் பண்ண முடியாது. இதே போல் ஒரு சம்பவமானது 2009இல் ஒபாமா ஜனாதிபதி இருக்கின்ற நடந்தது. அவரும் தாக்கல் நடத்தாமல் பின்வாங்கி விட்டார். வரலாறு திரும்பி ட்ரம்பும் தாக்கல் நடத்தாமல் பின்வாங்கி விட்டார். ஈரானானது சற்று வலிமையாக இருக்கிறது. காலப்போக்கில் தான் அரசை அங்கே மாற்ற முடியும் என்பதை ட்ரம்ப் உணர்ந்துள்ளார்.